அழகர் மலைக்கு எதற்காக 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி காவலாக இன்றும் இருக்கிறார் என்று தெரியுமா? கேரளாவை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் பாண்டிய நாட்டுக்கு வந்தபோது அங்கு இருக்கும் கள்ளழகரின் அழகை கண்டு மயங்கி இதை தன் நாட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று விரும்பினான். தனது நாடு திரும்பியவுடன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற 18 மந்திரவாதிகளை தேர்வு செய்து பாண்டிய நாட்டுக்கு அனுப்பினான். 18 மந்திரவாதிகளுக்கு காவலாக கருப்பண்ண சுவாமி வெள்ளை குதிரை மீதேறி 18 பேருக்கு முன்னே சென்றது. காவல் தெய்வத்திற்கு பின்னே மந்திரவாதிகளும் அழகர் மலைக்கு வந்தனர். 18 மந்திரவாதிகளும் தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து தங்க ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்லும் எண்ணத்தில் கருவறை நோக்கி சென்றனர். இவர்களின் கெட்ட எண்ணத்தை கண்ட பக்தர் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல மக்கள் அனைவரும் திரண்டு வந்தனர். மந்திரவாதிகள் 18 பேரையும் கொன்று பெரிய கோபுரத்தின் முன்பாக 18 படிகள் செய்து படிக்கு ஒருவராக 18 பேரையும் புதைத்தனர். மந்திரவாதிகளுக்கு காவலாக வந்த கருப்ப சுவாமிக்கு கள்ளழகர் காட்சி தந்து தன்னையும் அழகர் மலையையும் காவல் காக்குமாறு உத்தரவிட்டார். இதனை ஏற்று Karuppasamy அழகர் மலையையும் அழகரையும் இன்று வரை காவல் தெய்வமாக காத்து நிற்கிறார்.